Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மொபைல் ஃபோன் இன்டர்னலாக இருக்கக்கூடிய செட்டிங்ஸ்லேயே இருக்குது. ஸோ இந்த செட்டிங்ஸில் என்ன அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோன் ஆண்ட்ராய்டு ஓஎஸில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். மேக்ஸிமம் எல்லாரோட மொபைல் ஃபோனும் ஆண்ட்ராய்டு ஓஎஸில் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ஓஎஸ் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டோட்டலாக ஃப்ரீ. ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாஸை வந்து ஈஸியாகவே அவங்க வந்து எடுத்துக்கிட முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக அவங்க வந்து நம்மளோட டேட்டா வச்சு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பட் அது நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனை நம்ம ரொம்ப, ரொம்ப சேஃப்டியாக வந்து பாதுகாக்கணும். ஸோ இதுக்காக ஒரு செட்டிங்ஸ், உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், ப்ரைவசி. ஸோ இந்த ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்கள். ப்ரைவசியை கிளிக் பண்ணதுக்கப்புறமா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். கீழே வந்து டோட்டலாக ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. கீழே டோட்டலாக ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து யூசேஜ் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இன்கேஸ் இந்த ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே பேக் வந்துட்டு மேலே வந்து சர்ச் பார் இருக்கும் பாருங்கள் செட்டிங்ஸில். ஸோ இதில் வந்து யூசேஜ் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸ் இந்த மாதிரி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து இங்கே வந்து வந்துடும். ஸோ நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே பார்த்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக இது வந்து ஆனில் இருக்கும். ஆனில் இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக உங்களோட மொபைல் ஃபோனில் இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது எதுக்கு அப்படிங்கிறது இதில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. Help improve your Android device experience by automatically sending diagnostic device and app usage data to Google அப்படின்ட்டு இருக்கு. இதில் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணுறோம், நம்மளோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை கூகுளுக்கு சென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து இந்த ஓஎஸ் இந்த ஃபோனோட செட்டிங்ஸில் தான் நம்ம வந்து இதை வந்து எடுத்திருக்கோம். எந்த கூகுள் ப்ராடக்ட் லைக் குரோமாக இருக்கட்டும் இல்லை கூகுள் ப்ரௌசராக இருக்கட்டும், எங்கேயுமே நம்ம வந்து இந்த செட்டிங்ஸை பார்க்கல. பட் இந்த செட்டிங்ஸ் வந்து ஃபோன் சிஸ்டம் செட்டிங்ஸில் தான் இந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஃபோன் யூசர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கூகுளுக்கு டேட்டா வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து கொடுத்துருக்கிறது எனக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. And this will help battery life, system and app stability and other improvements. Some aggregate data will also help Google apps and partners அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஃபோன் அண்ட் கூகுள் மட்டும் இல்லைங்க, இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ். பார்ட்னர்ஸ்னு வரும்போது இந்த அதர் ஆப்ஸு, இந்த மொபைல் ஃபோனை ஆப்டிமைஸ் பண்ணக்கூடிய மேஜர் ஆப்ஸாக இருக்கட்டும், இல்லை சிஸ்டம் ஓஎஸோட சேர்ந்து ரன் ஆகக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்மளோட user experience and user data வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் டேட்டா இது வந்து அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் வேணால் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களுக்கு ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.